மா, என்னம்மா மார்னிங்கே ஃபீஸ்ட் இந்த மாதிரி சமைச்சிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு தேர்ட் சாட்டர்டேல thaligai போட போறோம்.
ஓ, அப்பனா நாளைக்கு?
நாளைக்கு என்ன?
நாளைக்கு சண்டே.
சரி, அதனால என்ன?
சிக்கன் பிரியாணி செய்வோம்.
இது சிக்கன் பிரியாணியா?
தாரா, என்ன சிக்கன் பிரியாணி?
சிக்கன் பிரியாணியும் இல்ல, சிக்கன் பிரியாணியும் சேம் தான். இன்னைக்கு thaligai போடுறதுனால நாளைக்கு சிக்கன் பிரியாணி எல்லாம் இல்ல.
ப்ளீஸ்மா.
இன்னும் மாசம் முடிய இன்னும் ஒரு சாட்டர்டே இருக்கு. சாட்டர்டே முடிஞ்சு 4 டேஸ் இருக்கு. அப்புறம் தான் நம்மளோட ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ்க்காக, ரிச்சுவல்ஸ்க்காகன்னு நீங்க பாக்காதீங்க. இதெல்லாம் தாண்டி there is a scientific reason behind. அதை தெரிஞ்சுக்கிட்டா you will eat vegetables throughout this month.
Puratasi மாதத்துக்கு முன்னாடி ரொம்பவே சூடாக இருக்கும். அதே puratasi மாதத்துக்கு அப்புறம் அப்படியே கோல்ட் கிளைமேட்டாக மாறிடும். ஸோ இந்த மாதம் வெதர் ஃப்ளக்சுவேஷன் இருக்கிறதுனால நம்மளோட பாடி கண்டிஷன் அதுக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த டைம் நம்மளோட இம்யூனை பூஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஹெல்தி டயட் ஃபாலோ பண்ணுறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு இது ரொம்ப ஸ்பெஷலான மந்த்னால மோஸ்ட்லி எல்லாருமே ரெகுலராக perumal கோயிலுக்கு விசிட் பண்ணுவாங்க. அங்கேயும் thulasi தீர்த்தம் தான் கொடுப்பாங்க, which is again an immune booster. இந்த காலத்து பசங்க கிட்ட பிளைண்டாக ரிச்சுவல்ஸ் ஃபாலோ பண்ண சொன்னால் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸையும் அவங்களுக்கு எடுத்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க.